கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சி கடந்த 16/3/2025 அன்று பொன்னேரிக்கு அருகில் இருக்கக்கூடிய உத்தனகண்டிகை என்ற கிராம மக்களுக்கு நாம் செய்திட்ட நலத்திட்ட உதவிகளின் தொகுப்பு தான் இது. நம்மோடு வாழும் அனைத்து உயிர்களையுமே நேசிக்க வேண்டும் என்பதுதான் மனிதனாக பிறந்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் பாடம். அந்த பாடத்தை ஐயன் திருவள்ளுவர் கொண்டு வள்ளலார் வரை இன்று வரை எத்தனையோ அறிஞர்களும் மகான்களும் மேதைகளும் நமக்கு எடுத்துரைத்தும் கூட நாம் இன்று வரை அந்த உணர்வுகளுக்குள் செல்லாமல் இருப்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது. நம் கண்ணெதிரே எந்த துன்பமும் ஏற்படாமல் இருந்தாலும் பரவாயில்லை, யாரும் இடர்பாடுகளுக்குள் சிக்கி தவிக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை, எத்தனையோ உயிர்கள் ஏங்கி தவிக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் இத்தனை துன்பங்களும் இங்கே ஒருங்கே அரங்கேறி கொண்டிருக்கிறது. இப்படி பல நிகழ்வுகளும் இங்கே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் ஏனோ நம் மனம் அதை கண்டும் காணாமல் சென்று விடுகிறது. காரணம், அவர்கள் படும் துன்பத்தை விட நமக்கு கிடைக்கக்கூடிய அற்பமான இன்பத்திலே நம் மனம் செல்கிறது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் பிச்சை கேட்பதும், ஒரு மனிதன் ஆடைகள் இல்லாமல் சாலை ஓரங்களிலே சுற்றித் திரிவதும், இத்துணை வேதனைகளையும் கண்டும் கூட நாம் ஏன் இன்னும் மாறாமல் இருக்கிறோம் என்ற அந்த உண்மை நிலை புரியவில்லை. பல சாலை ஓரங்களில் உள்ள சமிக்கை விளக்குகளுக்கு அருகே குழந்தைகளை வைத்துக்கொண்டு பிச்சை எடுக்கும் அவலமும் இங்கே இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது ஏன் அதை பார்த்தும் நம்மால் மாற்றத்திற்கு உட்படுத்தி கொள்ள முடியவில்லை? காரணம் ஒன்றே ஒன்றுதான், உயிரிரக்கம் என்பது நம்மிடையே இல்லாமல் போகிறது. நாம் செய்யக்கூடிய செயல்களையும் எதை நாம் செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணத்தையும் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு உயிரிரக்கம் என்று சொல்லப்படக்கூடிய அடிப்படை விடயங்கள் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அது வேறு எதுவும் இல்லை, நம்மோடு வாழக்கூடிய எத்துணை உயிர்களாக இருந்தாலும் சரி, அது ஈ எறும்பு முதல் யானை வரை உள்ள எந்த உயிராக இருந்தாலும் சரி, அந்த உயிருக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை நீக்கி வைப்பதற்கும் அவைகளுக்கு இன்பமளிப்பதற்கும் அந்த உயிர்கள் நல்ல முறையிலே இந்த பூவுலகில் வாழ்வதற்கும் தான் நம்மை மனிதனாக பிறக்க வைத்து அறிவுதனை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான் இறைவன். ஆனால் இந்த அறிவு எதற்கு செயல்படுகிறது என்றால் அற்ப விடயங்களுக்கு தான் செயல்படுகிறதே தவிர பிற உயிர்களின் நலனுக்காக ஒருபொழுதும் செயல்படுவதில்லை. அப்படி நம்முடைய செயல்பாடுகள் மாற வேண்டும் என்றால் நம் கண்முன்னே நடக்கக்கூடிய, நம் கண்முன்னே நிகழக்கூடிய பிற உயிர்களின் பசிப்பினி, உடற்பிணி, உயிர்ப்பிணி ஆகியவற்றை உற்று நோக்க வேண்டும். அப்படி உற்று நோக்க தொடங்கியதுதான் எங்களுடைய இந்த செயல்பாடு. இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளையானது கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளுக்கு மேலாக இப்படிப்பட்ட அறச்செயல்களை செய்து வருகிறது. இந்த அறச்செயல்கள் நடைபெறுவதற்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து உதவி வரக்கூடிய அத்துணை கருணை உள்ளம் கொண்ட அனைவருக்கும் இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளையின் மூலமாக நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கிராமத்தில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் அவர்கள் வாழக்கூடிய அந்த பகுதியானது எப்படி இருக்கிறது என்றும், அவர்கள் வாழக்கூடிய அந்த வீடுகளானது எப்படி இருக்கிறது என்றும். ஒரே ஒரு கணம் நம்முடைய வீட்டை திரும்பி பாருங்கள். இன்று நகரப்பகுதியிலே வாழக்கூடிய நாம் தங்குவதற்கு ஒரு அறை, இறைவனை வழிபடுவதற்கு அறை, கழிவறை செல்வதற்கு ஒரு அறை என பல அறைகளை வகுத்து சுதந்திரமில்லாமல் நம்மை நாமே சிறைப்பிடித்து கொண்டு வாழக்கூடிய நிலையில்தான் இருந்திருக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் மகிழ்ச்சி என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் இருந்தாலும் கூட மகிழ்ச்சியாக இருக்கிறோமா என்றால் நிச்சயம் இல்லை. காரணம், ஏதோ ஒரு காரணத்திற்காக இவ்வளவு இருந்தும் கூட நாம் இன்னும் மனம் நொந்து வேதனையிலே வெதும்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கு இருக்கக்கூடியவர்கள் இருப்பவற்றை ஏற்றுக்கொண்டு அந்த வாழ்க்கையிலே என்ன மகிழ்ச்சி கிடைக்கிறதோ அந்த மகிழ்ச்சியிலே வாழ்கிறார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சி அவர்களுக்கு போதுமானதாக என்றால் நிச்சயம் இல்லை. ஏனென்றால் அவருடைய வாழ்க்கை இன்றைய பொழுதை எப்படி கழிக்கலாம், எப்படி நகர்த்தலாம் என்ற அந்த சிந்தனையிலேயே ஒரு நாள் போய்விடுகிறது. இப்படி வருடத்தின் மொத்த நாளும் வாழ்க்கையை பற்றிய சிந்தனையிலே போய்விட்டால் அவர்கள் வாழ்க்கையை எங்கிருந்து வாழ்வார்கள்? அதை புரிந்து கொண்ட நம்முடைய அறக்கட்டளை இதை எப்படியாவது மாற்ற வேண்டும் என்ற தன்முனைப்போடு தான் இந்த நிகழ்வுகளை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறது. நாம் அவர்களுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, காலணிகள், புத்தக பைகள், புத்தகங்கள், கொசுவலைகள் போன்ற அடிப்படை தேவைகள் என்னவெல்லாம் இருக்கிறதோ அத்துணை அடிப்படை தேவைகளையுமே நாம் அவர்களுக்கு நம்மால் இயன்றவரை உங்கள் உதவியோடு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். இதனால் மாற்றம் நிகழுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் இதனால் ஒரு சிறிய மகிழ்ச்சி ஏற்படும். ஒன்றே ஒன்றுதான், நம்மோடு இருக்கக்கூடிய உயிரினத்தையும் நம் உயிராக பாவித்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியை நம் மகிழ்ச்சியாக அங்கு பார்க்க முடியும்.
அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இதெல்லாம் ஒரு சிறு உதவிதான். ஆனாலும் கூட இந்த உதவி பெரிதா என்றால் இந்த உதவி பெரிதில்லை. அவர்களை சென்று பார்த்து அண்ணன் தம்பிகளாகவும் தாய் தகப்பன்களாகவும் இருந்து அவர்களோடு பழகி அளவலாவி அன்பு பாராட்டி அவர்களோடு இருந்து அந்த ஒரு நாளை கழிக்கிறோம் அல்லவா, அந்த ஒரு நாளில் அவர்கள் ஏற்படக்கூடிய அந்த மகிழ்ச்சி பெருமகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்படி அந்த பகுதி மக்களை சந்திக்க வேண்டும், சந்தித்து அவர்களோடு அன்பு பாராட்ட வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணமே தவிர வேறொன்றும் இல்லை. நம்மால் இந்த மாற்றம் சிறிதா பெரிதா என்றால் அதை பற்றி எந்த கேள்விக்கும் நாம் செல்லக்கூடாது. ஏனென்றால் உதவி சிறியதோ பெரியதோ அதை செய்ய வேண்டும் என்ற தன்முனைப்போடு நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் நிச்சயம் இங்கே. ஆகவே இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் அறக்கட்டளையின் உதவியோடோ அல்லது உங்களின் தனிப்பட்ட பங்களிப்போடோ நீங்கள் இந்த கிராமத்திற்கோ அல்லது இவர்களைப் போல் வாழக்கூடிய மற்ற கிராமங்களுக்கோ சென்று உங்களால் இயன்ற உதவியினை கட்டாயம் நீங்கள் வழங்கலாம். நீங்கள் வழங்கும்போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியை நீங்களே அங்கு கண்கொண்டு பார்க்கலாம். நம்மோடு வந்தவர்கள் எல்லாம் நான் பலமுறை பல காணொலியிலே பதிவிட்டிருக்கிறேன். யாருமல்ல, முகம் தெரியாத, முகவரி தெரியாத, யார் யார் என்ற அந்த தொடர்பே இல்லாத நபர்கள்தான். ஆனால் இவர்கள் அனைவரையும் அன்பு என்ற அந்த ஒற்றை குடை மொத்தமாக இணைத்திருக்கிறது. உயிரிரக்கம் ஒன்றே இவர்கள் அனைவரையும் ஒன்றாக இணைத்திருக்கிறது. யார் யாரோ எங்கிருந்தோ வாகனங்கள் மூலமாகவும் தொடர்வண்டி மூலமாகவும் இன்னும் பல வழிகளிலும் வந்து சேர்ந்து இந்த இடங்களுக்கு வந்திருக்கிறார்கள். இப்படி எல்லோராலும் வந்து இந்த உதவியை தன் அன்போடு செய்ய முடிகிறது என்றால் அது ஏன் இங்கு நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உதவி சிறியது. இந்த சிறிய உதவி பெரிய உதவியாக மாறி எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி நாம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும்பொழுதுதான் இங்கே பல மாற்றங்களை நாம் காண முடியும். நம்மோடு வாழக்கூடிய எந்த உயிராக இருந்தாலும் அது எந்த வகையிலும் துன்பமோ துயரமோ இன்னலோ இடையூறுகளோ இடர்பாடுகளுக்கோ அது சிக்கிக்கொள்ளாமல் நம்மை போல் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற அந்த ஒற்றை நோக்கத்தோடு மட்டுமே நாம் வாழ வேண்டும். நாம் இதை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே இங்கு இருக்கக்கூடிய உயிர்கள் தங்களால் இயன்ற அளவு ஒரு நல்ல நிலையில் வாழ முடியும். பிற உயிர்களின் துன்பத்தை போக்குவதே நம்முடைய முக்கிய செயலாக இருக்க வேண்டும். இறைவன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ அது எல்லோருக்கும் அவரவர் விருப்பம். ஆனால் நம்மோடு வாழக்கூடிய எந்த உயிராக இருந்தாலும் அதை நான் காப்பேன் என்ற அந்த உண்மை நிலையை புரிந்து கொண்டால் மட்டுமே போதும். அதற்காகத்தான் இந்த காணொளிகளை உங்களுக்கு இங்கே பதிவிடுகிறோம். ஒரு இரு முறை போட்ட ஆடைகளை அவர்களுக்கு எடுத்து கொண்டு போய் கொடுத்திருக்கிறோம். அதை போடும்போது அவர்கள் எவ்வளவு மகிழ்ந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள், பாருங்கள். இதை பார்த்து உங்களால் இயன்ற உதவியினை தொடர்ந்து வழங்க வேண்டும். நீங்கள் வழங்கக்கூடிய உதவி எல்லா வகையிலும் பிற உயிர்களின் உடற்பிணி, பசிப்பிணி, ஆகியவற்றை தீர்க்கிறது. இதை புரிந்து கொண்டு நீங்கள் இந்த உயிர்களுக்கு உதவ வேண்டும். ஒவ்வொருவரும் உதவுவதன் மூலம் நம்மோடு வாழக்கூடிய எல்லா உயிர்களும் இங்கே இன்புற்று வாழும் என்பது எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ஆகவே உங்களால் இயன்ற உதவியை இன்று மட்டுமல்ல, தொடர்ந்து நீங்கள் இந்த அறக்கட்டளைக்கு வழங்க வேண்டும். நேரில் வருபவர்கள் வரலாம், வர முடியாதவர்கள் உங்களால் இயன்ற உதவிகளை கொடுக்கலாம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு வந்து யாரும் எதுவும் கண்டுக்கல. இங்க ஒரு பொருள் எடுத்துன்னு கொடுத்தாங்க, மல்லிகை பொருள், அரிசி எல்லாம் எடுத்துன்னு கொடுத்தாங்க, கொசுவலை கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு.
ஏதோ வீடு தேடி வந்து கொடுத்துருக்குறீங்க. ரொம்ப அதே மாதிரி எல்லா கிராமத்துக்கும் அதே மாதிரி உதவி செஞ்சீங்களன்னா எங்களுக்கும் அந்த மாதிரி உதவி செஞ்சால் எங்களுக்கும் ரொம்ப நல்லது. ஏதோ இப்போ பைசா போக்கு கொஞ்சம் நாலு நாளைக்கு போகும் எங்களுக்கு. ரொம்ப நன்றி.
வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை சென்னையில இருந்து வந்திருக்காங்க. ஓகேங்களா? இன்னைக்கு மளிகை பொருள், அரிசி மற்றும் அந்த கொசு வலையில இருந்து எல்லாமே வாங்கி வந்திருக்காங்க. நம்ம எல்லாமே ஒரு பூரமா இருக்கிறதுனால, கொசு தொல்லை ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அதெல்லாம் வாங்கி வந்திருக்காங்க. ஓகேங்களா? நம்ம கிராமத்தின் சார்பா ஒரு நன்றி சொல்லலாமா? சொல்லுங்க, கிளாப் பண்ணலாம். கேட்கறது. சொல்லலாமா எல்லாரும்? Thanks சொல்லலாமா? Ready, ready, ready. கையெல்லாம் தட்டுறாதீங்க, கீழே வந்துரும். Thank you. வாய் திறந்து சொல்லுங்க. Thank you. Thank you. இந்த இன்றைய விதை நாளை விருட்சம் அமைப்புக்கு எல்லாருக்குமே thank you சொல்லலாமா? Thank you, thank you. என்னங்கய்யா?
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.